ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா hundred and fourteen days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, no more fear of failure. தயவு செய்து தோல்வியை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. Learn from it. அதுலேருந்து கற்றுக்குங்க, புரியுதுங்களா? லைஃப்பில் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் தோல்வி அடைஞ்சிட்டோன்ட்டு பயந்து பயந்து இருக்காதீங்க. நீங்கள் அதுலேருந்து கற்றுக்குங்க. அந்த தோல்வியிலேருந்து என்ன கற்றுக்குறோம் பாடம், அதுதான் முக்கியம். லைஃப் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணும். அந்த மாதிரி போயிடாதீங்க, சிம்பத்திக்கு ஏற்ற மாதிரி போயிடாதீங்க, புரியுதுங்களா? அதாவது no more fear of failure. தோல்வியை கண்டு என்றைக்குமே நீங்கள் பயப்படாதீங்க. Learn from it. அதாவது அதுலேருந்து ஏதாவது கற்றுக்குங்க. அந்த தோல்வியிலேருந்து என்ன கற்றுக்க முடியும்? அனுபவ பாடம் ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன வயசில் நமக்கு சைக்கிள் கற்றுக் கொடுப்பாங்க. சைக்கிளில் ஒரே ஒரு டைம் நம்ம கற்றுக்கும் போது கீழே விழுந்துட்டோம். என்ன பண்ணுவோம்? திரும்ப எந்திரிச்சு அந்த சைக்கிளை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கற்றுக்கிட்டா அவனுக்கு வெற்றி. இல்லை நான் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன் இனிமேல் எப்பயுமே விழுந்துருவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அது ஃபெயிலியர், தோல்வி தான். நம்ம விட்டுருங்க. அதாவது ஒரு விஷயம் நடந்ததை அதை விட்டுடணும். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் லைஃப்பில்? No more fear of failure. தோல்வியை கண்டு என்றைக்குமே பயந்து ஓடிடாதீங்க. Learn from it. அதுலேருந்து ஏதாவது கற்றுக்குங்க. கண்டிப்பாக அனுபவ படிப்புன்னு ஒன்று இருக்குது. அதாவது படிப்பிலே சிறந்த படிப்பு அனுபவ படிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அனுபவ படிப்பு, அந்த தோல்வியிலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்றைக்குமே வெற்றி தான், சாதனை தான். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பிலீவ் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு இருங்க, காத்துட்ருங்க. எல்லாமே சக்ஸஸ் தான், வெற்றி நிச்சயம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேவா? உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you guys.